எப்போவுமே தன்னுடைய முயற்சியால் முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது. ஏன்னா ஏழரை சனி காலம் ஆரம்பம் என்பதனால நிறைய பிரச்சனைகள், நிறைய விரயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. எந்தெந்த விஷயம்லாம் உங்களுக்கு விரயமாக இருக்குது, எந்தெந்த விஷயத்தெல்லாம் உங்களுக்கு சாதகமான பலன் கிடைக்கிறதுக்கு, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த மேசராசி என்பவர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும்? கொஞ்சம் முன்கோபிகள் தான். அதே மாதிரி ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா அதை முடிக்காமல் ஓய மாட்டாங்க. கொஞ்சம் ஆவேசம் அதிகமாக இருக்கும், மற்றவங்களை எதிர்க்கும் தன்மை அதிகமாக இருக்கும். ரொம்ப தைரிய தைரியக்காரங்க. எடுத்த வேலையை கரெக்டாக முடிக்கல அப்படின்னா டக்கு டக்குன்னு கோபம் வந்துடும். கஷ்டத்தை வந்து பயப்படவே மாட்டாங்க. முன்னுக்கு வரணுங்கிற ஒரு உத்வேகம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா அந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். பொதுமக்கள்கிட்டையும் சரி வீட்லேயும் சரி நல்ல ஒரு பெயர் புகழ் பெறணுங்கிற ஒரு அமைப்பு உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்கள் தான். சில சமயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முரட்டுத்தனமாக தான் இருக்கும். ஆனால் நல்ல ஒரு மெலிந்த தேகம் உடையவர்களாக இந்த மேசராசி என்பர்கள் இருப்பாங்க. தாராள மனப்பான்மைக்கு சொந்தக்காரங்க அப்படின்னு கூட உங்களை சொல்லலாம். ஆயுதம் பயன்படுத்தும் போது கொஞ்சம் கவனமாக பயன்படுத்தணும். அதே மாதிரி ஆயுதம் சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே இதெல்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி கல்லால் அடிபடுறது, மரத்துல இருந்து கீழே வி விழுறது, வெட்டு காயப்படுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் இவங்களுடைய வாழ்க்கையில் அடிக்கடி நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இந்த மாதிரி சின்ன சின்ன இடர்பாடுகள், ஏதாவது ஒரு கீழே விழுந்து காயாகிறது, ஏதாவது ஒரு இடத்துல தழும்பு ஏற்படுறது, இந்த மாதிரி சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த மேசராசி என்பவர்களுக்கு சின்ன வயசுலேயே வந்திருக்கும். அதே மாதிரி அக்கி, காய்ச்சல், இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன இடர்பாடுகள் இவங்களுக்கு குழந்தையிலேருந்தே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சரி, இந்த மேசராசியில் பிறந்தவங்களுக்கு ஜீவஸ்தானாதிபதி சனி பகவான் ஆவார். பொதுவாகவே தொழில்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ஜீவஸ்தானத்தில், அதாவது லக்னத்திற்கு பத்தாம் அதிபதியாக வரும்போது, அவரோடு கூட சுக்கிரன் இணையும் போது புதன், குரு இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கை ரொம்ப பலமாக இருந்தது அப்படின்னா அந்த மேசராசி அன்பர்களுக்கு தொழில் அமோகமாக வரும், சம்பாதிக்கக்கூடிய யோகம் அதிகமாக வரும். லக்னாதிபதியில் இந்த மேச லக்னாதிபதியில் பிறந்தவங்களுக்கு ஜீவஸ்தானாதிபதி சனியோட பாதக அதிபதியாக இருக்கிறதுனால வேலையாட்கள் உங்களுக்கு பணிவாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். இயந்திரமோ அது ஒரு இயந்திரம் சம்மந்தமான தொழிலோ, நிலம் சம்மந்தமான தொழிலோ, வண்டி வாகனம் சம்மந்தமான தொழில் உங்களுக்கு அனுகூலமாக அமையும். பழைய பொருளை வாங்கி விற்கிற ஒரு தொழிலும் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்தை ஈட்டி தரும். கடினமான உழைப்பை போட்டிங்க அப்படின்னா தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு வளர்ச்சியை நீங்கள் எதிர்பார்க்கலாம். செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால இந்த செல்வ செழிப்பை கஷ்டப்பட்டாவது பெறக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஒரு ராசி இந்த மேசராசி. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களில் எந்தெந்த கிரகங்கள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எந்தெந்த கிரக கிரகங்கள்லாம் உங்களுக்கு பாதகமாக இருக்குது அப்படிங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
ஏழரை சனி நடந்துட்டு இருக்கு நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு. என்ன ஏழரை சனி நம்ம நிறைய விரையாகும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் சூரிய பகவானுடைய அருளால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கொட்டு கொட்டுன்னு கொட்டு போகுது. குறிப்பாக இந்த ஆவணி மாதத்தில் நல்ல ஒரு முன்னேற்றமான பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. சூரிய பகவான் அவருடைய வீட்டிலேயே உச்சம் பெற்று அமர இருக்கிறார். அதனால் ரொம்ப முன்னேற்றமான காலகட்டம் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு மாதமுமே சூரியனோட இயக்கத்தை வைத்து தான் அந்த மாதத்தோட பலன்கள் கணிக்கப்படுது. அந்த அடிப்படையில் பார்க்கும்போது தலைமை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் ஆட்சியாக பெற்று அவருடைய சொந்த வீட்டிலேயே வலுவாக அமரப்போகிறார். இது விசேஷமான அமைப்பு. குரு மிதுனத்திலும் சனி பகவான் மீனத்திலையும் சுக்கிரன் புதன் இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் மாறி இருக்காங்க. இதனால என்னென்ன நற்பலன்கள் நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு கிடைக்கிறதுக்கு, அதோட கூட வருட கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய கன்னியில செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலை. புதன் குரு செவ்வாய் கடகத்துல சூரியனோடு இணைந்திருப்பது நல்ல விசேஷமான அமைப்பாகும். கும்பத்துல ராகுவும் குருவும் பார்ப்பது நல்ல மாற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. அந்த வகையில பார்க்கும்போது நம்மளுடைய மேசராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல மாற்றங்களை இந்த மாதத்துல நீங்க எதிர்பார்க்கலாம். குறிப்பா உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் ஆறாம் இடத்துல இருப்பது கடன் பிரச்சனை வம்பு வழக்கு இது எல்லாமே தீரும். அதெல்லாம் இந்த காலத்துல உங்களை விட்டு படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். நீண்ட நாட்களை நாங்கள் கடனில் சிக்கிட்டு படாத பாடுபட்டுட்டு இருக்கோம் அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த கடன் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். தொழிலில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். நீண்ட நாட்களாக நாங்கள் கடன் பிரச்சனையிலே தான் சிக்கி தவிச்சிட்டு இருக்கோம், ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு கூட இந்த ஆவணி மாதத்துக்கு அப்புறம் அந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு முன்னேற்றமான பலனை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கடன் தீர்ப்பதற்கான வழி என்னமோ அதை பற்றி நீங்கள் சிந்திப்பீங்க. அதன் மூலிமா அந்த கடன் பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அது தொடர்பான முயற்சியில் இந்த காலகட்டத்தில் ஈடுபட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். குறிப்பாக இந்த மேசராசி என்பர்கள் அறுபது வயதுக்கு மேற்பட்டவங்க இருக்கிறாங்க, ரொம்ப நாளாக நோய்வாய்ப்பட்டிருக்காங்க அப்படின்னா அவங்களுக்குலாம் அந்த நோய் தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ரொம்ப யோகமான பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஒரு அதிர்ஷ்டம் நிறைந்த மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ஐந்தாம் இடத்திற்கு அதிபதியான சூரியன் ஐந்தாம் இடத்திலேயே வலுவாக இருக்கிறார். இளைஞர்களுக்கு நல்ல ஒரு உயர்ந்த சிந்தனை, புத்தி தெளிவு, ரொம்ப தைரியம் இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. அதனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு சாதகமாக இருக்கும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும் அப்படின்னே சொல்லலாம்.
அதே மாதிரி என்ன வேலை செய்தாலும் அதற்காக கொஞ்சம் ப அதிகம் எஃபெக்ட் போட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன், உங்களுடைய நீண்ட நாள் லட்சியத்தை அடைய முடியும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஆதாயத்தையும் பெறக்கூடிய ஒரு அற்புதமான மாதமாக இந்த ஆவணி மாதம் இந்த மேசராசி என்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். சரி, இது எல்லாருக்கும் ஒரே மாதிரி பலனை கொடுக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையவே கிடையாது. அவங்களுடைய வயதிற்கு ஏற்றாற் போல நல்ல பலன்கள் அமையும். ஒரு சிலருக்கு சின்ன சின்ன கெடு பலன்கள் அமையும். இது பொதுவான பலன்கள். உங்களுடைய ராசிக்கு தசாபுத்தி எப்படி இருக்குது, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா உங்களுடைய ஜாதகத்தை பார்த்தா தான் கரெக்டாக கணிக்க முடியும். இது பொதுவான பலன்கள். பாக்கிய அதிபதி பாக்கியத்தை பார்ப்பது நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கடந்த காலத்தில் நிறைய இடர்பாடுகள், நிறைய பிரச்சனைகள், எங்களுக்கு நல்ல பாக்கியமே எதுவுமே கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட உங்களுடைய இலக்கை நோக்கி நீங்கள் இப்போ பயணிக்க ஆரம்பிக்க போகிறீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நிறைய பாக்கியங்கள், அற்புதமான மாற்றங்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். இந்த ஆவணி மாதம் எண்டுக்குள்ளேயே உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏழரை சனியோட பாதிப்பு உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் ரொம்ப குறைவு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக மூணு நாலு ஐந்து ஆகி ஆறு ஆகிய இடத்துல நல்ல நிலைமையில கிரகங்கள் இருப்பது நல்ல ஒரு விசேஷமான நிலை இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏழரை சனியோட தாக்கம் கொஞ்சம் குறையும், நல்ல மாற்றத்தையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு ஏழரை சனி நடந்து கொண்டிருந்தாலும் ஏழரை சனியோட பாதிப்பு அதிகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்காது. நிறைய பண வரவு இருக்கும். விரயச்சனியால் நிறைய செலவுகள் இருந்தாலும் அதற்கேற்ற வருமானம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். வருமானம் சிறப்பாக இருக்குது. ஏன்னா ஐந்தாம் அதிபதி சூரியன் மாதம் முழுவதும் ஐந்தாம் இடத்திலேயே இருப்பது நல்ல ஒரு அற்புதம், நல்ல ஒரு யோக பலனை கொடுக்கக்கூடியது. ராசிநாதன் ஆறாம் இடத்துல இருப்பதும் நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அனைத்தையுமே உங்களுக்கு சாதகமாக முடிக்கக்கூடிய ஒரு யோகமான மாதமாக இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை மாற்றத்திற்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். நீண்ட நாளாக நாங்கள் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம், ஆனால் எங்களுக்கு ஒரு நல்ல அரசாங்க உத்தியோகமே கிடைக்கல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. வேலையை இழந்தவங்களுக்கு கூட நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. சுப விரயங்கள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆகும். ஒரு சிலருக்கு புதிய கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படும். பழைய கடனை அடைச்சிட்டு குறைந்த வட்டிக்கு கொஞ்சம் புதிய கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வீட்டு கடன், வண்டி வாகன கடன் இதெல்லாம் ஓரளவுக்கு அடைச்சிட்டு நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் நோக்கி பயணிக்க போகிறாங்க இந்த மேசராசி என்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரிய சோதனைகளை கொஞ்சம் கொஞ்சமாக கடக்க போகிறீங்க. பாதிப்புகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய போகுது. அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னே சொல்லலாம். பெண்களுக்கு ரொம்ப நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆவணி மாதம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மாமியார் மாமனார்கிட்ட மனசங்கடமாக இருந்தவங்களுக்கு கூட அந்த மனசங்கடம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். வீட்டில் நல்ல பேர் கிடைக்கும். உறவுகள் மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய பெண்ணாக நீங்கள் வலம் வர போகிறீங்க. மற்றவங்கள் மத்தியிலையும் நல்ல ஒரு மதிப்புக்குரிய ஒரு நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. ஏன்னா இதுனா வரைக்கும் ஒரு புரிதல் இல்லாமல் இருந்திருக்கும். உங்களுடைய சுற்றுச்சூழலே உங்களை புரிந்திருக்காம உங்ககிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் வருகின்ற நாட்களில் உங்களை புரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே செயல்படுவாங்க. அந்த மனக்கவலை கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நம்ம என்னதான் சொன்னாலும் நம்ம பேச்சு யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு மனநிலை இது நான் வரையிலும் இருந்திருக்கும். அந்த மனநிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாறும். அதனால் உங்களுடைய கவலையும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். தூரத்தில் இருந்து உங்களுடைய பிள்ளைகளுடைய செயல்பாடுகளை வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இல்லை அப்படின்னா மனம் வருத்தம் ஏற்படுற மாதிரி ஏதாவது ஒரு செயல்கள் நடக்கும். அதனால் கொஞ்சம் குழந்தைகளுடைய செயல்பாடுகளை கவனிச்சுக்கிட்டே இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா உங்களுடைய குலதெய்வத்தை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.